அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். அஸ்மிதா அப்படிங்கிற ஒரு பழக்கடைக்கு நான் வந்திருந்தேன். பழக்கடையினுடைய முதலாளியை நான் பார்த்தேன். இங்க வந்து பாத்தீங்கன்னா அஸ்மிதா அப்படின்னு சொல்லி திருமணம் மற்றும் சுப நிகழ்ச்சிகளுக்கு ஃப்ரூட் ஸ்டால் அமைத்து தரப்படும் சொல்லி இத்து போடாம இருந்தாங்க. இந்த கடையினுடைய உரிமையாளர்கிட்ட நான் சொன்னேன். சொன்ன உடனே கண்டிப்பா நான் திருத்திடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால திருமணம் மற்றும் சுப நிகழ்ச்சிகளுக்கு ஃப்ரூட் ஸ்டால், அது ஆங்கிலத்திலும் போட்டிருக்காங்க, அது ஒன்றும் பண்ண முடியாது. இருந்தாலும் அமைத்து அப்படின்னு வரும்போது அது பக்கத்துல இத்து வரணும். அந்த இத்தை நீங்களே எழுதிருங்களே, வாங்க நீங்களே எழுதுங்க. ஆமா நீங்களே எழுதுங்க. ஆமா இத்துன்னு போட்டு அழகா எழுதிருங்க. ஆஹ் பரவாயில்ல, அப்படியே என் மேல இத்து போட்டாங்க. சொன்ன உடனே இதை நான் செய்யணும், செஞ்சிடறேன், கண்டிப்பா செஞ்சிடறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதன்படி அமைத்து கூட்டல் தரப்படும், அமைத்து தரப்படும் என்று இத்து போட்டிருக்காங்க. அது ஏன் இத்து வருங்கிறத எனக்கு காரணம் சொன்னேன். அப்படியா அப்படின்னு சொல்லி வியப்பா இன்றைக்கு பேசினாங்க. ஏன் வரணும் அப்படின்னா, அமைத்து அப்படிங்கிறது இத்து இருக்கு பார்த்தீங்களா, இத்துங்கிறது வல்லின எழுத்து, தூங்கிறது உகரம். அப்ப வல்லின எழுத்தை தொடர்ந்து வரக்கூடிய உகரம் வன்றொடர் குட்டியில் வரும். அப்ப வன்றொடர் குட்டியில் உகரம் எங்கெங்கெல்லாம் வருதோ அதை தொடர்ந்து கண்டிப்பா ஒற்றெழுத்து வரும். இப்ப அமைத்து அப்படிங்கிறது ஒரு எச்சமா நிக்குது, தரப்படும் அப்படிங்கிறது ஒரு வினைமுற்றா நிக்குது. வினைமுற்றுக்கு முன்னால ஒரு எச்சம் வந்துச்சுன்னா அது வன்றொடர் குட்டியுலகமா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒற்றெழுத்து வரும். அப்ப அஸ்மிதா என்ற பழக்கடையினுடைய விளம்பரத்தில் இத்து போட்டிருக்காங்க, இத்து போட வச்சாச்சு. கடையினுடைய உரிமையாளருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையாவே இந்த மாதிரி சொன்ன உடனே ஏற்றுக்கொண்டு அந்த ஒற்றுப்பிழையை சரி செய்த கடையினுடைய உரிமையாளர் ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை kalvisaalai சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.